புரட்டாசி மாதத்தோட varlaru என்னன்றதை தெரிஞ்சுக்குவோம். முன்னொரு காலத்தில் இதே புரட்டாசி மாதத்தில் தான் சனீஸ்வர பகவான் வானுலகத்திலேருந்து பூலோகத்துக்கு வரலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. அவர் அப்படி வரும்போது திடீர்னு அவரை நாரதர் தடுத்து நிறுத்தி, பூலோகத்தில் நீ திருப்பதியை தவிர எங்கே வேணால் போ, அங்கே போகாத அப்படின்னு சொல்கிறாரு. சனீஸ்வர பகவான் ஆனால் அவர் பேச்சை மீறிட்டு திருப்பதிக்கு தான் போகிறாரு. திருப்பதியில் இருக்கவங்க மக்கள் எல்லாருமே செல்வ செழிப்போடும் சந்தோஷமாகவும் இருக்காங்க. அது கெடுக்கிற விதமாக சனீஸ்வர பகவான் அங்கே வரவாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு perumal வந்து சனீஸ்வர பகவானை தூக்கி வீசிடுறாரு. இதனால தான் புரட்டாசி சனிக்கிழமைகளில் நம்ம பெருமாளை வழிபடுறப்போ சனீஸ்வர பகவானால் ஏற்படுற எந்த துன்பமும் நம்மளை வந்து பாதிக்காது அப்படிங்கிறது நம்பப்படுது. அதே மாதிரி யார் புரட்டாசி சனிக்கிழமைகளில் viratham இருந்து பெருமாளுக்கு thaligai படைச்சு maavilaku போட்டு யாரெல்லாம் அவரை வழிபடுறாங்களோ அவங்க எந்த விதமான கஷ்டங்களையும் வாழ்க்கையில் அனுபவிக்காமல் எல்லா செல்வத்தோடும் இருப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த மாதிரி பெருமாளை நம்ம வழிபடுறதுனால நம்மளுக்கு ஏற்படுற கர்ம வினை, பூர்வ ஜென்ம பாவங்கள் இதெல்லாம் நீங்கி மாங்கல்ய பாக்கியம், குழந்தை பாக்கியம், அதே மாதிரி எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும், கழுத்தளவு கடன் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு perumal ஒரு நல்ல வழியை காண்பிப்பார். புரட்டாசி மாதம் non veg சாப்பிடாம இருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியலும் இருக்குது. இது ஆன்மீகம் மட்டும் கிடையாது. ஏன்னா புரட்டாசி மாதத்தில் தான் அதிகப்படியான வெப்பநிலை, காற்று, மழை இது எல்லாமே கலந்த ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது ஜென்ரலாகவே நம்ம பாடி டெம்ப்ரேச்சர் ரொம்ப ஹையாக தான் இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம அசைவம் சாப்பிடும்போது அது இன்னும் நம்ம உடம்போட வெப்பநிலையை அதிகப்படுத்தி உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பை ஏற்படுத்துது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடாம சைவம் சாப்பிட்ணும் அப்படின்ற இந்த விரத முறையை நம்ம எல்லாருக்கும் பழக்கி விட்டுருக்காங்க. அதே மாதிரி ஒருத்தர் அசைவம் சாப்பிட்றத விட சைவம் சாப்பிடும்போது நம்ம மனநிலைமை அப்படிங்கிறது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியான ஒரு நிலைமையில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைதியான மனநிலைமையோடு நம்ம கடவுளை வேண்டும் போது நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக கடவுள் கொடுப்பார்.